ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பதினாறுல இருந்து பத்தொன்பது வசனங்கள். நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றினவர்களா அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையையும் வருகையையும் உங்களுக்கு அறிவித்தோம். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு உண்டாகி பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையையும் பெற்ற பொழுது அவரோடு கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கிறையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம். அதிக உறுதியான தீர்க்க தரிசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அந்த வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். அப்போஸ்தலனாகிய பேதுரு அந்த மறுரூப மலையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவு மறுரூபமானதை அவர் கண்களினால் கண்டவர். அந்த மகிமையான சத்தம், அந்த உன்னதமான சத்தத்தை பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசின அந்த வார்த்தைகளை அவர் காதால் கேட்டவர். இப்படிப்பட்ட மகிமையான அனுபவங்களுக்குள் கடந்து சென்ற அப்போஸ்தலனாகிய பேதுரு சொன்ன இந்த வார்த்தைகள், அவர் அந்த மகிமையான காட்சிகளை கண்ணார கண்டு காதால கேட்டதுனால நமக்கு இங்க வந்து ஒரு உறுதியான ஆஹ், ஒரு வசனத்தை, ஒரு உறுதியான, ஒரு நிரந்தரமான, ஒரு நிச்சயமான ஒரு வசனத்தை நமக்கு இங்கு சொல்கிறார். என்ன அப்படின்னா, அதிக உறுதியான தீர்க்க தரிசனமும் நமக்கு உண்டு அப்படின்றார். ஸோ அதிக உறுதியான, அது it is confirmed, it is declared. அதிக உறுதியான என்ன அந்த தீர்க்க தரிசனம்? வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது பத்துல சொல்றாரு, ஆஹ் இயேசு கிறிஸ்துவை குறித்த சாட்சியே தீர்க்க தரிசனத்தின் ஆவியா இருக்கிறது. அப்ப அவரை குறித்த சாட்சி, இயேசு கிறிஸ்துவை குறித்த சாட்சி தான் அந்த தீர்க்க தரிசனம். என்ன அந்த சாட்சி அப்படின்றப்ப, ஆஹ் ஒன்று பேதுரு, ஒன்று யோவான், ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டு சொல்லுது, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்தருளிக்கிறார், தந்தர் தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாகும். ஸோ எத்தனை தெளிவான ஆழமான வசனங்கள் இதெல்லாம். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். ஸோ அதிக உறுதியான தீர்க்க தரிசனம் நமக்கு உண்டு அப்படின்னு அந்த இடத்துல சொல்றாரு. என்ன அந்த தீர்க்க தரிசனம்? இயேசு கிறிஸ்துவை குறித்த சாட்சி தான் அந்த தீர்க்க தரிசனம். என்ன அந்த சாட்சின்னு சொல்றப்ப, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் எங்க இருக்குன்னா அவருடைய குமாரனில் தான் இருக்கிறது. ஸோ இயேசு கிறிஸ்துவுக்குள்ளதான் அந்த ஜீவன் இருக்கு. ஸோ ஒரு மனிதன் குமாரனை உடையவனாய் இருந்தால் அவனுக்குள் ஜீவன் உண்டு. தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். எத்தனை சிம்பிளா மிக ஆழமான அழகான மகிமை நிறைந்த ஜீவனுக்குரிய வார்த்தைகளை இந்த வசனங்கள் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கின்றன. ஸோ இயேசு கிறிஸ்துவை அல்லாமல், இயேசு கிறிஸ்து என்ற நாமமே அல்லாமல் நமக்கு வேற எந்த நாமமும் இல்லை ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படி, ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி. ஏன்னா அவர் செய்த காரியம் மிகவும் மகிமையான காரியம் நாம் அவருடைய அன்பை வெளிப்படுத்தியது. அவருடைய மகிமையை, அவருடைய வல்லமையை, விடுதலையை, வெற்றியை மனித குலத்திற்கு பெற்றுக் கொடுத்தது. அவர் தேவனுடைய தற்சொரூபம். அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தாலும் அவர் தனக்கு அதை கொள்ளையாடின பொருளாய் கருதல, அதை தன்னை தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் கொண்டு மனுஷர் சாயலானார். மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் வரை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார். அதனாலதான் அவருடைய நாமம் இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தை பிதாவாகிய தேவன் எல்லா நாமத்திற்கும் மேலாக அதை உயர்த்தினார். ஸோ அந்த நாமத்தை சொல்லும் பொழுது எல்லா முழங்கால்களும் முடங்கும். வானத்தில் உள்ளோர், பூலோகத்தில் இருக்கிறவங்க, பாதாளத்தில் இருக்கிறவங்க எல்லாமே இயேசு கிறிஸ்து என்ற நாமத்திற்கு முழங்கால் படியிடுமா. ஸோ ஏன்னா அவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை, ஒரு விலையேற பெற்ற ஒரு மகிமையான ஒரு பெரிய தியாகத்தை இந்த மனிதனுக்காக அவர் செய்து முடித்திருக்கிறார். ஸோ அவர் இல்லாமல் நமக்கு ஜீவன் கிடையாது. ஸோ இயேசு கிறிஸ்துவுக்குள்ளதான் அந்த ஜீவன் இருக்கு. சிம்பிளா சொல்லியிருக்குது இந்த வசனம். ஸோ குமாரனை உடையவன், கிறிஸ்துவை உடையவன் ஜீவனை உடையவன், குமாரனை இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அவர்தான், அவரை தவிர நமக்கு ஜீவன் இல்லை. ஸோ ஒருவன் மரித்தாலும் பிழைப்பான், அவரை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து விசுவாசிக்கிறவன் மரியாமலும் இருப்பான். எவ்வளவு ஆழமான அழகான வசனங்களை ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிறார். ஸோ இதை அப்படியே சிறு பிள்ளைகளைப் போல நம்பி விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு இந்த வார்த்தைகள் வாழ்க்கையில கிரியை செய்கிறது. ஸோ இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே பிதாவகையும் பிதாவையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையும் அறிவதுமே நித்திய ஜீவன் என்ற அந்த வார்த்தை, நாம் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே அவரை குறித்து அறிகிற அறிவு, அவரது அன்பை, அவருடைய அழகை, அவருடைய வல்லமையை, அவருடைய தியாகத்தை, அவர் மனித குலத்திற்கு பாராட்டின இரக்கத்தை, கிருபையை, விடுதலையை, வெற்றியை எந்த மனிதன் ஆழமாய் உணர்ந்து கொள்கிறானோ அந்த மனிதன் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ அப்போஸ்தலனாகிய பேதுரு இந்த வசனத்துல தெளிவா சொல்றார். ஸோ அதிக உறுதியான தீர்க்க தரிசனம் நமக்கு உண்டு. அப்ப நம்ம என்ன செய்யணுன்றதை அடுத்து சொல்றாரு. பொழுது விடிந்து உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும், பொழுது விடிந்து விடிவெள்ளி, விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும். அப்ப மனிதனுடைய இருதயம், மனிதனுடைய வாழ்க்கை இந்த உலகத்துல இருளுக்குள்ள இருக்குது. ஆனா இருளுக்குள்ள இருக்கிறது என்பதற்காக நம்மை சுற்றி இருள் இருக்கிறது, மரணத்தின் காரியங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, கொள்ளை நோய்கள், ஆ, பேரழிவுகள், ஆ, விதவிதமான வியாதிகள், இது போன்ற காரியங்கள் நம்மளை சூழ்ந்து இருக்கிறது. ஸோ இதுதான் இருள். அப்ப இந்த இருள் நம்மை சூழ்ந்திருக்கும் நேரத்துல நம்ம என்ன செய்யணும்னா, இந்த இருளை கடந்து நிச்சயமாக எப்படி வந்து இருள் கடந்து போய் ஆ, விடியற்காலம் வருதோ அதே போல இந்த இருளை இருளுக்குள்ள இருக்கிற நாம், இந்த இருள் சூழ்ந்த இந்த உலகத்துல இருந்தாலும் நாம் வந்து அந்த விடிவெள்ளி உதிக்கிற அளவுக்கும் பொழுது விடியிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணுமா, திரும்ப அந்த இருளையே பார்க்காமல், இருளை பற்றியே பேசாமல், அதையே யோசிக்காமல் நம்ம என்ன பண்ணணும்னா, இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அந்த வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். அப்ப இன்றைக்கு நம்மை சூழ்ந்து இருள், வியாதிகள், விபத்துக்கள், நாச மோசங்கள், ஏகப்பட்ட பாவங்கள் நிறைந்திருக்கிற இந்த நாட்களை நம்ம வந்து அந்த பாவத்தையும் அந்த ஆஹ் இருளையும் வியாதியையும் பேசவும் அதையே யோசிக்கவும் நம்ம வந்து அழைக்கப்படலை. நாம் அந்த இருளுள்ள ஸ்தலத்துல இருந்தாலும் என்ன பண்ணணும்னா, அந்த இருளில் பிரகாசிக்கிற விளக்கு யாரு? அந்த வசனத்தை கவனித்திருப்பது நலமா இருக்கும். என்ன வசனம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் வார்த்தை, அவர்தான் வசனமா இருக்கிறார். ஸோ வார்த்தையாகி தேவன் கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளதான் வாசமாய் இருக்கிறார். ஸோ நமக்குள் இருக்கும் கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கு அவர்தான். ஸோ இந்த உலகத்துல நம்மை சூழ்ந்த இருள் இருந்தாலும் நாம் இந்த இரவை கடந்து நாம் விடியற்கால வெளிச்சத்தை நிச்சயமா பார்ப்போம் என்ற நம்பிக்கையோடு அந்த விடிவெள்ளி நம்முடைய இருதயத்தில் அந்த இருள் போகும் வரைக்கும் தொடர்ந்து நாம் வார்த்தையாக இயேசுவையே நாம் யோசித்து தியானித்து நாம் வந்து அதையே பேசும் பொழுது நிச்சயமாக பொழுது விடிந்து விடிவெள்ளி நமக்கு நம்முடைய வாழ்க்கையில உதிக்கும் என்பதை ரொம்ப ஆழமா இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். ஸோ ஒரு பெரிய மகிமையை கண்ட ஒரு அப்போஸ்தலன் நமக்கு கொடுக்கிற ஒரு சீக்ரெட்டான அல்லது ஒரு அறிவுரை அல்லது ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, இந்த இருளுள்ள உலகத்துல நம்ம தொடர்ந்து அந்த இருளில் பிரகாசிக்கிற விளக்கா இருக்கக்கூடிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை, வார்த்தையாக தேவனை நாம் உற்று பார்க்கணும், அதையே கவனிக்கணும், அதையே நோக்கி பார்க்கணும், அதையே யோசிக்கணும்ன்றது தான் இந்த இடத்துல தெளிவா சொல்றார். ஸோ ஏன்னா அவர் வந்து ஆஹ் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதலையை கொடுத்திருக்கிறார். ஸோ அந்த வசனத்தை நாம் நோக்கி பார்க்கணும் அப்படின்றார். அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு ஒன்றையும் நீங்கள் அறியாதிருக்க நான் தீர்மானித்திருக்கிறேன் அப்படின்றார். ஸோ எங்கு மரணத்தின் தலை நசுக்கப்பட்டது? சிலுவையில அவருடைய மரணத்தினாலே மரணத்தின் அதிகாரியான பிசாசை அழித்து அவர் மரண பயத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் நமக்கு வெளியரங்கமாக்கி இருக்கிறார். ஸோ அதனால நமக்கு கிடைச்சது என்ன? சிலுவையில நமக்கு விரோதமாக இருந்த கையெழுத்து குலைத்து போடப்பட்டது, அது நடுவிலிராதபடிக்கு ஆணி அடிக்கப்பட்டது. அவர் சகல அதிகாரங்களையும் துரைத்தனங்களையும் முறிந்து கொண்டு அவருடைய காரியங்களெல்லாம் வெளியரங்கமாக்கி சிலுவையில வெற்றி சிறந்திருக்கிறார். இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் உற்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக நாம் வந்து இரு நம்மளுடைய வாழ்க்கையில இருள் நீங்கி நிச்சயமாக ஒரு விடியற்கால வெளிச்சத்தை நாம் நிச்சயமாக பார்க்க முடியும். அந்த நம்பிக்கையை அந்த இடத்துல அவர் கொடுக்கிறார். இதை சொன்னது சாதாரண ஒரு மனிதன் அல்ல. அவருடைய மகிமையை கண்ணார கண்டு அந்த சத்தத்தை காதார கேட்ட அப்போஸ்தலனாகிய ப பேதுருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள். ஸோ இன்றைக்கு மனித இனம், இன்றைக்கு உலகம் முழுவதும் மரண இருள் சூழ்ந்திருந்தாலும் நாம் தொடர்ந்து பேச வேண்டியதும் கவனிக்க வேண்டியதும் யோசிக்க வேண்டியது என்னன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அந்த வார்த்தையை நாம் உற்று பார்த்து அதையே தியானித்து அதையே யோசித்து அதையே நாம் பேசும் பொழுது நிச்சயமாக இந்த இருள் நீங்கி வெளிச்சத்தை பிரகாசத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
ஏன்னா அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசித்தது. அந்த ஒளியை இருள் பற்றி கொள்ள முடியல. அப்ப இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தை சொல்லும் பொழுதே நம்மளுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் பிறக்கிறது. ஸோ அந்த வார்த்தையாகிய தேவனை நாம் யோசித்து தியானித்து அவரையே நாம் இருதயத்தில் தக்க வைத்துக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த உலகத்துல நாம் வெளிச்சமாக, உப்பாக, மலை மேல் இருக்கிற பட்டணமாக நாம் எழும்பி பிரகாசிக்க முடியும். இருளில் இருக்கிற ஜனங்களை நாம் வெளிச்சத்திற்கு கொண்டு வரதான் ஆண்டவர் நம்மளை அழைத்துள்ளார். ஸோ இப்படிப்பட்ட அதிக உறுதியான தீர்க்க தரிசனம் நமக்கு இருக்கும் பொழுது நாம் அதையே உற்று பார்ப்போம். நமது வாழ்க்கையில் அந்த ஜீவனை பெற்று அனுபவிக்கிறது போல மற்றவர்களுக்கும் அந்த ஜீவனை வெளிப்படுத்தவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். We are chosen to live heaven on earth life. Amen, amen.